வணக்கம். இந்த புராண கதை மனிதர்களுடைய விடாமுயற்சிக்கு எவ்வளோ வெற்றி கொடுக்கிறது என்றதை பற்றியது புராண கதை. ஒரு முறை சிவபெருமான் பூலோகவாசிகள் மீது சாபம் விட்டு விட்டாராம். என்னவென்றால், அடுத்த ஐநூறு ஆண்டுகளுக்கு மழை பெய்யாது என்று. உடனே பூலோகவாசிகள் எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு திரும்ப காக்கும் கடவுளாகிய மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டார்களாம். நாரதரின் அறிவுரைப்படி, முக்கியம் அதுதான் நாரதர். அங்கே போய் கேட்ட உடனே அவர் என்ன சொன்னாராம், சிவபெருமான் சாபம் விட்டதுக்கெல்லாம் நான் ஒன் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அவர்கிட்டே போய் கேளுங்க, அதெல்லாம் நான் என்ன செய்ய முடியாது, என்ன விஷயம், அதுக்கு சாப விமோச்சனம், சாபம் விட்டவர்கள் சாப விமோச்சனம் அவங்க தான் கூறணும், போய் கேளுங்கன்னு சொல்லிட்டாராம். உடனே அங்கே போய் திருப்பி எல்லாம் அந்த பூலோகவாசிகள்லாம் ஓடி போய் சிவபெருமானை பூஜை பண்ணி வேண்டி விரும்பி அழுது புலம்பி கேட்டாங்களாம். கேட்டாங்களாம் என்னன்னு கேட்டால், சார் இதுமாரி ஐநூறு வருஷத்துக்கு மழை பெய்யாத மாரி ப சாபம் விட்டுட்டிங்களே, அதுக்கு நாங்கள்லாம் எப்படி ஜீவனம் பண்ணுறது, எப்படி விவசாயம் பண்ணுறது, பூமி எப்படி தாங்கும்னு. அதுக்கு அதுக்கும் ஒரு விமோசனம் என்ன, உங்களுக்காக நீங்கள் இவ்வளோ பக்தியாக கேட்குறனால சொல்கிறேன், இந்த சாபத்துக்கு விமோசனம் அடையணும்னா நம்முடைய மகாவிஷ்ணு காக்கும் கடவுளாகிய மகாவிஷ்ணு வந்து அவருடைய சங்கநாதத்தை எடுத்து ஊதுனா உடனே மழை பெய்யும், பழையபடி ப இந்த சாபம் வந்து இதாகிடும், விமோசனம் ஆகிடும் சொன்னாராம். சரி, உடனே வந்து திருப்பியும் அங்கேருந்து இந்த மக்கள்லாம் அலறி பொடிச்சிக்கிட்டு மகாவிஷ்ணுகிட்ட போய் கெ கெஞ்சி கூத்தாடி கேட்டாங்களாம், சாமி உங்களை நம்பி தானே இருக்கோம் நாங்கள்லாம், கொஞ்சம் ஏதாவது சங்கம் எடுத்து ஊதுங்களேன் அப்படின்னு. அந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாராம், அதெல்லாம் முடியாது, அவர் சாபம் விட்டார்ல, உங்களுக்காகலாம் ஊத முடியாது, அவர் அவரோட பொல்லாப்பாயிடும், எங்கள் மூன்று உலகத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பாலிடிக்ஸ் போல் இருக்குது, அதெல்லாம் தெரியாது எனக்கு, அங்கேயே பாலிடிக்ஸ் போல் இருக்குது. உடனே அதெல்லாம் சங்குலாம் ஊத முடியாது சொல்லிட்டாங்க. இவங்களாம் சோகமாக அப்படியே வந்துட்டு இருந்தாங்களாம். இது தலையெழுத்து, சரி எல்லாம் இது கடவுள் விட்ட வழி, அவர் மேலே பாரத்தை போட்டு எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்களாம் அவங்கவுங்க வழியை பார்த்துக்கிட்டு. அவங்கவுங்க வழியை பார்த்துட்டு கலைஞ்சி போனவுடனே அந்த நேரம் பார்த்து மூன்று மூ மும்மூர்த்திகளும் மாறு வேறு வேடம் தரித்து பூமியில் என்ன நடக்குன்னு பார்க்க நகர்வலம் மாதிரி வந்தாங்களாம் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு. அப்போ பார்த்து அங்கே ஒரு விவசாயி, ஏழை விவசாயி, ஒரு முக்கால் ஏக்கர் தான் வச்சுருப்பாராம். அவர் என்ன பண்ணாராம், மழை பெய்யலனா கூட ஏரை வச்சு உழுதுகிட்டே இருந்தாராம். பக்கத்தில் வர்ற ஒருத்தர் வந்து, ஏங்க தண்ணியே இல்லை, காஞ்சி கிடக்குது, மழையே இல்லையே, அப்படி இருக்கும்போது எப்படிங்க நீங்கள் மழையே வராதுன்னு தெரியும், சாபம்லாம் தெரியும், அப்புறம் எப்படிங்க ஏறு நம்பிக்கை ஏறு உழுறீங்கன்னு கேட்ட உடனே அவர் என்ன சொன்னாராம், அது சரிதாங்க, இப்போ நம்ம வந்து மழை வராது சாபம் இருக்குது அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம தொழிலை பண்ணாமல் இருந்தால், வேலை செய்யாமல் இருந்தால் நம்ம வேலையை மறந்துடுவோம்ல, நம்ம தொழிலை மறந்து போயிடுமே, அது என்ன பண்ண முடியும், அதுக்காக தான் நான் தொழிலை செய்யறதுக்காக மறந்துடக்கூடாதுன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாராம். இது காதில் கேட்டவுடனே அந்த வழியாக வந்த மும்மூர்த்திகளில் மகாவிஷ்ணு பார்த்துட்டாராம். ஐயையோ, மகாவிஷ்ணு உடனே ஐயையோ இது என்ன இவர் இப்படி சொல்கிறாரு நான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உரைச்சிடுச்சான். என்னன்னு கேட்டால், நமக்கு சங்கு ஊதாமல் இருந்தால் ஐநூறு வருஷத்துக்கு சங்கு ஊதாமல் நம்ம உக்காந்துருந்தா நம்ம சங்கு ஊதுறதே மறந்துடுமே, நம்ம பொழப்பே அதானே, சங்கு ஊதுனத்தை வச்சு தானே எல்லாமே செய்கிறோம், மகாபாரத போரை நடத்தணும்னு சொல்லிட்டு எடுத்து தூ ஊ ஊன்னு ஊதிட்டாராம் சங்கை. யார்? மகாவிஷ்ணு. உடனே ச அந்த சிவபெருமானை விட்ட சங்கநாதம் கேட்ட உடனே சிவபெருமான் விட்ட சாபம் வந்து விமோசனம் ஆயிடுச்சான். உடனே ஊர் பூரா மழை பெஞ்சு எல்லாம் சுபிட்சமாக சந்தோஷமாக இருக்கிறாங்களாம். எல்லாம் பழையபடி புவிவாசிகள்லாம் நிலம் விவசாயம் இப்படி பண்ண ஆரம்பிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்களாம். இதுதான் இது புராண கதை நான் படித்தேன். இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, விடாமுயற்சி, அவங்கவுங்க வேலையை அவங்க பண்ணிகிட்டு இருக்கணும், அவ்வளோதான். எது நடந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் அதான். நன்றி, வணக்கம்.